வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா ஐம்பத்தி நாலு சென்ட்டுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும் பூ இந்த பூமிக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த காடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு நீலிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த லேண்டுக்கு மேவரோ உங்களுக்கு தெம்பர் சைடு எல்லாமே வந்து தென்னந்தோப்பு ஏரியாங்க. இது மட்டும்தான் எம்டி பூமிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. இது தலைமடைங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இங்கேருந்து செஞ்சேரி மலை பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரணுங்க. கிழமைக்கு நீலி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை ஓடுறதுக்கு அருமையான பூமிங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான இடங்க இது. கிழமைக்கு நிலம் அதிகமாகவும் தெற்க விட கொஞ்சம் கம்மியாகவும் வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு தடம்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தடங்க. ஒரு பதினாறு அடி பக்கம் வருங்க அகலம். உங்களுக்கு கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நூறு மீட்டர் நீளத்துக்கு தான் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. ரோ தார் ரோட்லேருந்துங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. நம்ம வாங்கி தான் கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க இது. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.